அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேருதவியும் உபகாரமும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. வாழக்கூடிய காலங்கள் முழுக்க அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையாக கட்டுப்பட்ட வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹு நம் வாழ்நாள் முழுக்க தந்தருள் புரிவானாக என்கின்ற உயரிய துஆவோடு இந்த துஆவின் வகுப்பை நாம் தொடங்குவோம். தொடர்ந்து பல துஆக்களை நாம் பதிவு செய்து வருகின்றோம். அதிலே முந்திய துஆவாக வியாபாரத்தில் பரக்கத்து பெறுவதற்கு என்ன துஆவை ஓத வேண்டும், என்ன வழிமுறைகளை நடைமுறைகளை கையாள வேண்டும் என்பதையெல்லாம் தெளிவாக நாம் சொல்லியிருந்தோம். அதை தொடர்ந்து நிறைய சகோதர சகோதரிகள், குறிப்பாக தாய்மார்கள் கேட்ட ஒரு துஆ என்னவென்றால், எங்கள் உடலில் அங்கங்க வலிகள் ஏற்படுகிறது, உடம்பில் ஏற்படக்கூடிய வலிகளை போக்கிக் கொள்வதற்கு, அந்த வலிகள் குணமடைவதற்கு ஏதாவது துஆ இருந்தால் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. குறிப்பாக கை கால் வலி, எங்களுடைய முட்டு வலி, தலைவலி, அதுபோன்று இடுப்பு வலி, இன்னும் பல்வேறு விதமான வலிகளினால் நாங்கள் தினசரி அவதிக்கு உள்ளாகிறோம். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த வலியெல்லாம் நீங்குவதற்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ் நூலில் இருந்து ஒரு துஆவை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க என்று பல ஆண்களும் பெண்களும் கேட்டிருந்தீர்கள். அதனுடைய தொடரில்தான் இன்று உடலில் இருக்கக்கூடிய வலிகளை அகற்றக்கூடிய, உடலில் இருக்கக்கூடிய வலிகளை போக்கக்கூடிய ஒரு துஆவை ஆதாரபூர்வமான ஹதீஸ் நூலில் இருந்து நாம் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லீம் ஷரீஃபிலே 5000 சொச்சத்தி ஹதீஸில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு துஆ என்னவென்றால், உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்வின் தூதரின் சபைக்கு வருகை தருகின்றார்கள். வந்த சஹாபி சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் பார்க்கக்கூடிய வேலையின் காரணமாக என் உடலில் அங்கங்க வலிகள் ஏற்படுகிறது. இந்த வலிகளால் எனக்கு பெரும் நோய்கள் வந்துவிடுமோ என்று நான் அச்சப்படுகின்றேன். இந்த வலிகள் என்னை விட்டும் நீங்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா யதக, உங்களுடைய கரத்தை எந்த இடத்தில் உங்கள் உடம்பில் வலி இருக்கிறதோ அங்கே வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக கழுத்தில் வலி இருந்தால் கழுத்தில் நம்மளுடைய கையை வைத்துக் கொள்வது, கையில் வலி இருந்தால் கையை பிடித்து கொள்வது, அல்லது தலையில் வலி இருந்தால் தலையை பிடித்து கொள்வது. எந்த இடத்தில் உங்களுக்கு வலி இருக்கிறதோ அந்த இடத்தை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். பிடித்து கொண்ட பிறகு பிஸ்மில்லாஹ் பிஸ்மில்லாஹ் பிஸ்மில்லா என்று 3 முறை கூறுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிஸ்மில்லா சலாசத்தன், பிஸ்மில்லா என்று 3 முறை நீங்கள் சொல்லுங்கள். இதை சொல்லியதற்கு பிறகு சும்ம பிறகு சபஅ மர்ராத்தின் 7 தடவை நான் சொல்லக்கூடிய இந்த துஆவை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த துஆவுக்கான தமிழ் அர்த்தத்தையும் இந்த துஆவை கற்பிக்கும் முறையில் பொறுமையாகவும் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். என்னோடு சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் சொல்லி பாருங்கள். நிச்சயம் இந்த சிறிய துஆ உங்களுக்கு மனனமாகிவிடும். இதன் மூலமாக மருந்து மாத்திரைகளில் இருந்து நம்மை தவிர்த்து நமது உடலில் இருக்கக்கூடிய வலிகளை அல்லாஹ் ரசூல் காமித்து தந்த வழியில் நம்மால் நீக்கிக் கொள்ள முடியும் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துஆவை சொல்லிக் கொடுத்தார்கள் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அருமை தோழரே, உங்களுடைய வலி இருக்கக்கூடிய பகுதியில் கையை வைத்துக்கொண்டு 3 முறை பிஸ்மில்லா சொன்னதற்கு பிறகு நீங்கள் என்ன துஆவை ஓத வேண்டும் தெரியுமா? அஊது பில்லாஹி வ குத்ரதிஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு என்கின்ற இந்த துஆவை சபஅ மர்ராத்தின் 7 முறை நீங்கள் ஓதுங்கள் என்று ஒரு அறிவிப்பிலும், சலாச மர்ராத்தின் 3 முறை ஓதுங்கள் என்று ஒரு அறிவிப்பிலும் இடம்பெறுகிறது. இந்த துஆ சஹீஹுல் முஸ்லிமில் 5737வது ஹதீஸாக அம்ர் இப்னு உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பில் இது பதிவு செய்யப்படுகிறது. இப்போ இன்னைக்கு நமக்கு உடம்புல அங்கங்கே வலிகள் என்ன செய்யுது, ஏற்படுது. வேலை செஞ்சாலும் ஏற்படுது, வேலை செய்யலைனாலும் ஏற்படுது, உழைத்தாலும் ஏற்படுகிறது, உழைப்பு இல்லைனாலும் ஏற்படுகிறது. ஆக மொத்தம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உடம்பு வலிங்கிறது இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த துவாவை நீங்கள் ஓதுங்க. என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய தீங்கை விட்டு, என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய வலியை விட்டு உன்னுடைய வல்லமையை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய வல்லமையின் காரணமாக என் உடலில் இருக்கக்கூடிய வலிகள் அகல வேண்டும், என் உடம்பில் இருக்கக்கூடிய வலிகள் தீர வேண்டும், இதனால் வலியற்ற ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அர்த்தத்தில் இந்த துவாவை நீங்கள் ஓதுங்க.
துவாவை கற்பிக்கும் முறையில் நான் ஒரு முறை சொல்கிறேன், என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லி பாருங்கள். நிச்சயம் இது உங்களுக்கு மிக இலகுவாக மனனமாயிரும். சொன்ன விஷயம் ஞாபகம் இருக்கணும். எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல கையை வச்சுக்கிட்டு 3 முறை பிஸ்மில்லா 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 அப்படின்னு சொல்லுங்க. பிஸ்மில்லா தான் சொல்லணுமா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டால் ஹதீஸில் பிஸ்மில்லா அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் இடம்பெற்றிருக்கிறது. அதனால் பிஸ்மில்லா அப்படின்னு என்ன செஞ்சுக்கங்க, சொல்லிக்கொள்ளுங்க. அதற்கு பிறகு இப்போ எனக்கே அதிகமாக இந்த தோள் புஜம் வலி இருக்குது. இப்போ என்ன செய்ய, இப்போ தோள் புஜத்தில் கை வச்சுக்கிட்டு அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு சொல்லுங்க. அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு என்கின்ற இந்த துவாவை 7 முறை ஓதுங்க. உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் சொல்லி கொடுத்ததை போன்று இதை நான் ஓதி வந்தேன், என் உடம்பில் இருக்கக்கூடிய வலிகள் எல்லாம் அகன்று விட்டது. அதற்கு பிறகு என்னுடைய குழந்தைகளுக்கும் என்னுடைய உற்றார் உறவினர்களுக்கும் இந்த துஆவை நான் சொல்லிக் கொடுத்தேன். அவர்களும் இதை மனனமிட்டார்கள், அவர்களும் இதை வழமையாக்கினார்கள், அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் இதை கற்பித்தார்கள். இதை வழமையாக நாங்கள் செய்யக்கூடியவர்களாகவே மாறிவிட்டோம் என்று சொன்னாங்க. அப்போ சாதாரணமாக ஒரு சின்ன மாத்திரை மேலே நம்ம எவ்வளோ நம்பிக்கை வைக்கிறோம், ஒரு சின்ன ஊசியின் மேலே எவ்வளோ நம்பிக்கை வைக்கிறோம், அவ்வளோ ஏன் டாக்டர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில எவ்வளோ நம்பிக்கை வைக்கிறோம். பொதுவாக நம்ம என்னங்க ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா டாக்டர் வந்து ஐயோ உங்களுக்கு அப்படியா இருக்குது, ஐயோ சரி வராதே அப்படின்னு சொல்லிட்டா என்ன டாக்டர் இவர், ஒரு ஆறுதலாக ஒரு 2 வார்த்தையை சொன்னாலே நமக்கு பாதி நோய் போயிருக்குமே, இப்படி நம்மளை புலம்புற மாதிரி இப்படி பயமுறுத்திட்டாரே அப்படின்னு சொல்றோம். ஒரு டாக்டர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையின் மேலே நம்ம அவ்வளோ நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் இன்னைக்கு துவாக்கள் மேலே, குரானின் மீது, ஹதீஸின் மீது, அல்லாஹ்வின் தூதரின் வார்த்தைகள் மீது நமக்கு முழுமையாக நம்பிக்கை வர்றதில்லை. அதனால் நடக்குமா, ஓதுனா அப்படி சரியா ஆகுமா, அப்படியெல்லாம் மருந்து மாத்திரை போடாமல்லாம் அது நடக்குமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் குழப்பங்கள்லாம் வரணும். நீங்கள் நல்லா விளங்கிக்கங்க, மறைவானதை கொண்டு நம்புபவர் தான் மூமின். ரசூல்லா சொன்னால் அது நடக்கும். ஏன்னா அல்லாஹ் சொல்கிறா, அல்லதீன யுமினூன பில் கைப் வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். மூமின்கள் யார்? அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் மறைவானதை கொண்டு ஈமான் கொண்டிருப்பாங்க. இதை எந்த ஒன்றையுமே இதை வந்து நேரில் பார்த்து ப்ரூவ் பண்ணி அதை வந்து கண்கூட பார்த்து தான் நான் நம்புவேன் அப்படின்னா அதுக்கு மூமினுக்கான அடையாளம் அது அல்ல. அல்லாஹ்வின் தூதர் சொன்னால் அது மறைவானதாக இருந்தால் அதை அப்படியே நம்பி அதன் பிரகாரம் செயல்படுவதுதான் உண்மையான ஒரு மூமின். நீங்கள் நம்பிக்கையோட சரியா ஆகுங்கிற எண்ணத்தோட உறுதியான முறையில் இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஓதி வாருங்க. உங்களுடைய நோய்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குணமாக்குவான். வாழக்கூடிய காலங்கள் முழுக்க நோய் நொடியற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கும் வல்லோன் அல்லாஹுவை நின்று வணங்குவதற்குமான உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் மன நிறைவையும் பொருளாதாரத்தினுடைய விசாலத்தையும் உள்ளத்தின் வெளிச்சத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்த அனைவர்களுக்கும் உலக மக்கள் உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைய வேறொரு துவாவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.